ஆர்கண்டா மாப்பிள்ளை, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். என்னோட கையில் பாத்திரம் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா? என்னென்னு தெரியுதா நண்பர்களே? பாருங்கள், இதுதான் வந்து மீல் மேக்கர்னு சொல்லுவாங்க, சோயா பீன்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த சோயா பீன்ஸ் அது. இந்த சோயா பீன்ஸில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி போடுவோம், அதே மாதிரி soya sixty five எப்படி போடுறோன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஆல்ரெடி வந்து சோயா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த சோயா பீன்ஸை தண்ணியில் வெந்நில அவிச்சு அதை கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ இது கூட என்னெல்லாம் ஆட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வத்தல் பொடிங்க. வத்தப்பொடி முந்நூறு கிராம், சரியா? வத்தப்பொடி முந்நூறு கிராம் தேவையான அளவு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெய் பாக்கெட் வச்சுருக்கேன். நெய் எதுக்கு தெரியுமா? அதை நான் சொல்கிறேன் வீடியோ என்னன்ட்டு. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் அரை லிட்ரு ஆயில், பாம் ஆயில் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் கல் உப்பு வச்சுருக்கேன். நண்பர்களே வாங்க சமைக்கலாம். நண்பர்களே, நம்ம ஏற்கனவே வந்து வத்தப்பொடியை போட்டு இதில் வச்சுருக்கோம் நம்ம வந்து சோயா பீன்ஸில். இப்போ வந்து சிக்கன் மசாலா, நம்ம கோழி கறி கடையில் கிடைக்கும்ல சிக்கன் மசாலா, அதுவும் போடுறோம். இதுக்குன்னா இது வந்து வாசனைக்காக. ஏன்னா நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி இப்போ வந்து இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போட போகிறோம் இல்லையா? நம்ம வந்து இப்போ பாருங்கள், soya sixty five இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். அப்படியே கறி குழம்பு மாதிரி சிக்கன் மாதிரி ஜம்முன்னு இருக்கும். அதாவது ஒரு பாக்கெட்டு காணாது. ஏன்னா நம்ம வந்து வச்சுருக்கிறது வந்து முக்கால் கிலோ கிட்ட வச்சுருக்கோம், ஒரு கிலோ பக்கத்தில் வச்சுருக்கோம். தேவையான அளவு கல் உப்பு பறக்க போட்டுக்கிடணும். பறக்க போட்டுட்டு இப்போ வந்து இது கூட தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணணுங்க. தண்ணி லைட்டாக லைட்டாக பண்ணிக்கலாம். தண்ணி லைட்டாக லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணணுங்க. அவ்வளோதான், கொஞ்சம் தான். லைட்டாக ஒரு ஐம்பது மில்லி தான் தண்ணி ஊற்றணும். இப்படி ஊற்றும்போது என்ன ஆகும்னா, இல்லைங்க இல்லை வாங்க க்ளோஸ்அப்பில் காமிங்க. இங்கே பாருங்க நண்பர்களே, இது ஊற்றும்போது தெரியுதா உங்களுக்கு? பிசையும் போது தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்கள், அப்படியே பாருங்கள், மசாலா பிடிக்குதா பாருங்கள். சோயா பீன்ஸ் பூரா அப்படியே சிக்கன் மாதிரி ஆகிட்டு பாருங்கள், பார்த்தீங்களா? இப்படி வந்து விரவி வச்சோம்னா மசாலா வந்து இப்படி பிடிக்கும். நல்லா வாடை எப்பவுமே ஜம்முன்னு இருக்கு நண்பர்களே. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோம் பார்த்தீங்களா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டது ஜம்முன்னு இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுக்கு போடுறோன்னா அப்படியே மணத்துக்காக தான் போடுறோம். பார்த்தீங்களா? மிக்ஸ் பண்ண உடனே அப்படியே ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து விரவி வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் மசாலா ஊறணும். பத்து நிமிஷம் கழிச்சு ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறோம். ஓகே நண்பர்களே, மசாலா தடவி பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணுறோம். அடுப்பை ஆன் பண்ணியாச்சுங்க. அடுப்பை ஆன் பண்ணி நம்ம வந்து நம்ம இதுக்குன்னு வைக்கிற கடாய் இருக்கலாம், தாளிக்கிற சட்டி, அதை வைக்கிறோம். ரெண்டு பாமாயில் இருக்குது. தேவையான அளவு எண்ணெய் ஊற்ற போகிறோம்.
நண்பர்களே இங்கே பாருங்க, இப்போ தேவையான அளவு நம்ம ஆயில் ஊற்றுறோம். தெரியுதா உங்களுக்கு? நண்பர்களே எண்ணெய் ஊற்றியாச்சு. இங்கே பாருங்கள், கேமரா காமிங்க, சட்டி சூடாகிட்டு தெரியுதா உங்களுக்கு? ஆயில் பிறகு தெரியுதா? இப்போ நம்ம ரெடி பண்ணி மசாலா தடவி வச்சுருக்கிற சோயா பீன்ஸ் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு இப்போ சட்டியில் போட போகிறோம். பாருங்கள், சட்டியை போடுறோம். வாவ், நல்லா எண்ணெய் சூடாயிட்டுங்க. தெரியுதா? கேமராமேனை காமிங்க. பாருங்க நண்பர்களே, சும்மா அப்படியே உருத்து விடணும். உதுத்து விட்டோம்னா
போதும் போதும்.
பா வாடா செம்மையாக இருக்கு நண்பர்களே, செம்ம. இப்போ வந்து அப்படியே கொஞ்சம் கிளறி விடணும். ஏன் அப்படின்னா பாருங்க, இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டால் டேஸ்ட் செம்மையாக இருக்கு நண்பர்களே. கருவேப்பிலை போடலாம், கட் பண்ணிக்க. அந்த ஆரம்பத்தில் நெய் பாக்கெட்டு காமிச்சேன், எதுக்கு தெரியுமா? இதெல்லாம் ஃபைனல் பண்ணிவிட்டு கடைசியில் இந்த ரெண்டு பாக்கெட்டு பத்து ரூபா நெய் தான். இந்த நெய் பாக்கெட்டை கடைசியில் அது மேலே புழிஞ்சு விட்டு ஒரு கிண்டு கிண்டி சாப்பிட்டு பாருங்கங்க, டேஸ்ட்டு வேற லெவலில் இருக்கு நண்பர்களே, வேற லெவலில் இருக்கும். பாருங்க நண்பர்களே, எப்படி எப்படி இருக்கு பாருங்க, சர சரசன்னு வெடிக்குது, அழகாக இருக்குது உண்மையாகவே. ஸ்மெல்லு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி நண்பர்களே. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தரமாக வேறு லெவலில் இருக்குது பாருங்க. ஆ நண்பர்களே, நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காமிங்க, தெரியுதா உங்களுக்கு? சோயா பீன்ஸு சும்மா கம கம மனையில் நல்லா வெந்துருச்சுங்க. ரொம்ப கருவை விட்டு எடுக்கக்கூடாதுங்க, கருவை விட்டு எடுத்தால் கசப்பாயிரும். தெரியுதுங்களா? சும்மா மணக்க மணக்க அருமையாக இருக்குது சோயா பீன்ஸு. பாருங்கள் நண்பர்களே, ஃபைனலாக அங்கே பாருங்கள், soya beans sixty five. Okay, இது வந்து நிறைய mealmaker சொல்லுவாங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சிக்கன் உண்மையாகவே சொல்கிறாங்க, சில்லி சிக்கன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி எப்படி இருக்கு பார்த்தீங்களா? தரமாக இருக்குங்க. வெறும் நம்ம க சோயா பீன்ஸ் இருக்குல்ல, அதுதான். அதாவது சோயா பீன்ஸை வந்து முதல்ல வந்து நல்ல வெந்நில வெந்நில வந்து கொதிக்க விட்டு நல்லா தர தர கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் அந்த வெந்நியை தூர ஊற்றிட்டு நல்ல சோயா பீன்ஸை ஆறுன அப்புறம் நல்ல தண்ணியெலாம் வடி வடிய விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க சொல்கிறேன். இப்போ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நெய் சொன்னாலே நெய் எதுக்குன்னு சொல்கிறேன். இதை ஃபைனலாக வந்து மேலே ஊற்றி அதை வந்து கூட கொஞ்சம் நமக்கு டேஸ்ட்டாக வேறு லெவலில் சாப்பிட்றதுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸ் நம்ம வடிகட்டி நல்லா தண்ணியை வடிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சு அதில் வத்தப்பொடி ஒரு முந்நூறு கிராம் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேறு என்னெல்லாம் போட்டோம், வத்தப்பொடி, சிக்கன் மசாலா, கோழிக்கறி கடையிலலாம் சிக்கன் மசாலா பொடி இருக்கும். அதுக்கப்புறம் உப்பு போட்டோம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம். இவ்வளோதாங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக பாம் ஆயிலில் விட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துருக்கோம். இப்போ நெய் பாக்கெட் எதுக்கு சொன்னோம்ல, இதுக்கு தான் நெய்யை பாருங்கள் நண்பர்களே, நெய் ஊற்றுறோம் பாருங்கள், ஆறு கேஜி நெய்.
கடையில் பத்து பத்து ரூபா பாக்கெட்டு தாங்க இது. இந்த நெய் எதுக்காக ஊற்றுறோம்னா நம்ம வந்து ஒரு வாசனை டேஸ்ட்டுக்கு எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும், செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. அந்த ஒரு ரீசனுக்காக தான் நம்ம வந்து இந்த நெய்யை ஊற்றுறோம். ஏற்கனவே டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டு, இதில் நெய்யை ஊற்றி நம்ம சாப்பிடும்போது கூட கொஞ்சம் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. அதுக்கு தான். ஓகேவா? இப்போ அப்படியே நம்ம ஒரு கிளறு கிளற போகிறோம். பாருங்கள், நெய் ஊற்றணுன்னு அந்த ஸ்மெல்லு வேறு லெவலுக்கு நண்பர்களே. பாருங்க நண்பர்களே, கரண்டியை வச்சு கிண்டலாம். நான் கரண்டி வச்சு கிண்டல. இப்படி நம்ம வந்து இப்படி இப்படி போட்டாலே போதும், அது வந்து எல்லாமே இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, அது வாசனையேங்க வேறு லெவலுங்க. சீரியஸ்லி நண்பர்களே, வாசனையே வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். போதும். ம் ஃபைனலாக நம்மளோட soya beans sixty five. Okay, இங்கே பாருங்க, soya chilli sixty five. Okay, இங்கே பாருங்க, வெங்காயம் மட்டும் சும்மா ஃபைனலாக வேறு லெவலில் ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஏங்க டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. அதுவும் இந்த சோயா பீன்ஸை fry பண்ணி சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணி அதில் இந்த நெய்யை ஊற்றி பெரட்டி கூட வேறு பாருங்கள், நம்ம பல்லாரி வெங்காயம் போட்டிருக்கோம். ஏங்க இதை விட டேஸ்ட்டு சாப்பிட வேறு எந்த ஃபுட்டும் கிடையாதுங்க. இந்த சோயாபீன் சிக்ஸ்டி ஃபைவை நம்ம பழைய சோத்துக்கு சாப்பிட்லாம். ஏன்னா உங்களுக்கு வந்து இது சோயாபீன் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் இல்லை, கூட சேர்ந்து சில்லி மசாலா மாதிரி சேர்ந்து வந்துடும். தெரியுதுங்களா உங்களுக்கு? நண்பர்களே, இப்போ என் மகனுக்கு ஊட்ட போகிறேன். எப்படி இருக்கு அவனே சொல்லுவான் பாருங்கள்.
ம் அழகு.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
செம்மையா இருக்கா?
ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
தேனா இருக்கா? ஏங்க தேனா இருக்குங்க. ஏங்க தேனா இருக்கு, பொரிச்ச கறி மாதிரி இருக்குல்ல, செம்மையா இருக்குது.
பொரிச்ச கறி மாதிரி இருக்கு.
வீடியோ எடுக்க மகன் சொல்ல போதும், அவனுக்கு ரொம்ப ஊட்டாத, அவனுக்கு மட்டும் ஊட்டாத, எனக்கு ஊட்ட மாட்டேக்காப்பான்னு சொல்ல அப்படியே நண்பர்களே. நல்லா நல்லா இருக்கு நண்பர்களே, டேஸ்ட் செம்மையாக இருக்குல்ல, டேஸ்ட் நல்லா இருக்குது. உங்கள் வீட்லேயும் மாதிரி செஞ்சு உங்கள் பிள்ளையோட ஜாலியாக ஊட்டி சாப்பிடுங்க. அதனால் உங்கள் வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி அந்த பெல்லை அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.